அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் எட்டுத்தொகை நூல்கள் இவ்வரிசையில் அகநூல் கலித்தொகையை காண்போம். கலிப்பா என்ற பா வகையால் ஆன நூல். மொத்த பாடல்கள் 150. கடவுள் வாழ்த்தை பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையின் கடவுள் வாழ்த்து சிவனை பற்றியது. ஐந்திணை நூல். பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் என்ற திணை வரிசை உடையது. பாலையின் 35 பாடல்களை பாடியவர் பெருங்கடுங்கோன். குறிஞ்சியின் 29 பாடல்களை பாடியவர் கபிலர். மருதத்தின் 35 பாடல்களை பாடியவர் மருதநில நாகனார். முல்லையின் 17 பாடல்களை பாடியவர் சோழ நல்லுருத்திரன். நெய்தலின் 33 பாடல்களை பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையில் மிகுந்த பாடலை கொண்ட திணை மருதம், 35 பாடல்கள். கலித்தொகையுள் குறைந்த பாடல்களை கொண்ட திணை முல்லைத்திணை, 17 பாடல்கள். கலித்தொகையை தொகுத்தவர் நெய்தல் திணையை பாடிய நல்லந்துவனார். நல்லந்துவனார் என்ற புலவர் மட்டுமே கலித்தொகையை பாடினார் என்ற கொள்கை உடையவர்கள் C. Vai. Damodaran Pillai, S. Vaiyapuri Pillai, K. N. Sivaraja Pillai. கலித்தொகைக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். முதலில் பதிப்பித்தவர் சி.வை. தாமோதரன் பிள்ளை. கற்றறிந்தார் ஏத்தும் கலி என்று சிறப்பிக்கப்படுகிறது கலித்தொகை. புலன் என்னும் இலக்கிய வகையில் கலித்தொகை அடங்கும். இது பாவகையால் பெயர் பெற்ற நூல். கற்றறிந்தார் ஏத்தும் கலி என்றும், கல்வி வலார் கண்ட கலி என்றும், திருத்தகு மாமுனி சிந்தாமணி கம்பன் விருத்த கவி வளமும் வேண்டோம் திருக்குறளோ கொங்குவேள் மாக்கதையோ கொல்லோம் நனியார்வேம் பொங்கு கலி இன்பப் பொருள் என்று பழம் புலவர்களால் பாராட்டப்பெற்றது கலித்தொகையாகும். கலித்தொகையின் பாடல்கள் 150. எல்லை 11 முதல் 80 அடி வரை உள்ளதாகும். கலித்தொகையை சி.வை. தாமோதரன் பிள்ளை நல்லந்துவனார் கலித்தொகை என்றே தலைப்பிட்டு 1887இல் பதிப்பித்தார். நெய்தற்கலி 25ஆம் பாடல் உரையில் நச்சினார்க்கினியர் தம் பேரறிவு தோன்ற ஆசிரியர் நல்லந்துவனார் செய்யுள் செய்தார் என்பார். அனந்தராமையர் 1925இல் பதிப்பித்தார். நெய்தற்கலி பாடிய நல்லந்துவனாரே நூலையும் தொகுத்தார் என்பர். கடவுள் வாழ்த்தும் அவருடைய பெயராலேயே உள்ளது. எட்டுத்தொகை நூல்களில் பாரதம் பாடிய பெருந்தேவனார் கடவுள் வாழ்த்து பாடியுள்ளார் என்பதை முன்பு கண்டோம். ஆனால் நல்லந்துவனார் கலித்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியுள்ளார். தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. பாண்டியர்களை தவிர மற்ற மன்னர்கள் பற்றிய குறிப்புகள் கலித்தொகையுள் இல்லை. ஏறு தழுவுதல் பற்றி கூறும் நூல் கலித்தொகை. கலித்தொகையின் செய்திகள் சிலவற்றை இங்கு காண்போம். ஏறு தழுவுதல் என்பது ஒரு வீர விளையாட்டு. பெருந்திணைப் பாடல்கள் இடம்பெற்ற ஒரே சங்க நூல் கலித்தொகையாகும்.
அடுத்து காமக்களத்தி பேசுவதாக அமைந்த ஒரே சங்க நூல் கலித்தொகை. நின்றீத்தை, போசீத்தை, பாடீத்தை, இஃதொத்தை போன்ற சொற்கள் இடம்பெற்ற ஒரே சங்க நூல் கலித்தொகை. ஏடா, ஏடி என்ற விழிச்சொற்கள் இடம்பெற்ற ஒரே சங்க நூல். அந்தத்தை, அணவுவர், அந்தணர் போன்ற சொற்களும் அழகிய குளிர்ந்த தன்மை கொண்டவர் அந்தணர் எனவும், தேவபாணி என்பது கடவுளைப் பரவும் பாட்டு எனவும் கலித்தொகையில் சுட்டப்பட்டுள்ளது. புராணச் செய்திகளான அரக்கு மாளிகையிலிருந்து வீமன் தாயையும் உடன் பிறந்தாரையும் காப்பாற்றியமை, துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்தமை, வீமன் வஞ்சினம், வீமன் துரியோதனனின் தொடையை பிளந்தமை, துச்சாதனனின் நெஞ்சை பிளந்தமை, கண்ணன் பலராமன் பற்றிய செய்திகள், இராவணன் கைலையை பெயர்த்தது போன்ற இதிகாச புராண நிகழ்ச்சிகளை பெருவாரியாகச் சொல்கின்ற நூல் கலித்தொகையாகும். கலித்தொகை திருமால், முருகன், காமன் பற்றிய புராணக் கதைகளும் ஆங்காங்கே குறிக்கப் பெறுவதாலும், ஏடா, ஏடி போன்ற பிற்காலச் சொற்கள் கலந்திருப்பதாலும் கலித்தொகையை பிற்காலத்து நூல் என்று மா. இராசமாணிக்கனார் கருதுகின்றார். இது கிபி 300 ஒட்டி தோன்றியது என்பார். கொள்ளேறு தழுவுதல் பற்றிய செய்திகளும் முல்லைக்கலியில் இடம்பெற்றுள்ள கைக்கிளைப் பாடல்களும் கலித்தொகை பிற்காலத்ததே என வலியுறுத்தும். எனினும் கலிப்பா புலன் என்னும் இலக்கிய வகையைச் சேர்ந்தது. பேச்சுத் தமிழ் பேணியமையால் நடையும் போக்கும் வேறாயிருத்தல் கூடும் என பிற்காலத்தவர் எண்ணுகின்றனர். அதாவது பிற்காலத்தவரான உரையாசிரியர்கள் கலித்தொகையை மற்ற எட்டுத்தொகை நூல்களிலிருந்து பின்னர் காலம் கடந்து ஆக்கப்பட்டது என கருதுகின்றனர். மற்றும் கலித்தொகையின் பாடல்கள் பல ஓரங்க நாடகங்கள் போல அமைந்துள்ளன. பாண்டியனை மட்டும் பாண்டிய நாட்டை பற்றியுமே பேசுகின்ற ஒரே நூல் கலித்தொகையாகும். ஒருபாற் காதல், பொருந்தாக் காமம், அடிமை, ஏவலர் ஆகியோர் காதல் புராணக் கூறுகள் ஆகியன கொண்டு நடை நலமின்றி ஒரே துறையால் பல பாடல்கள் எனுமாறு அமைந்துள்ளதால் சில இடங்களில் சுவை குன்றிக் காணப்படுகின்ற எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றாக இது உள்ளது. மடல் ஏறுதல், மார்கழி நோன்பு, தமிழ்ச் சங்கம் போன்ற பற்றிய செய்திகளும் கலித்தொகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவபாணி என்பது கடவுளைப் பரவும் பாட்டு. கூனி குறளாளன் உரையாடல் மருதக்கலியுள் இடம்பெற்றுள்ளன. ஆடு மேய்ப்பவர்கள் புள்ளினத்தார் குறும்பர் எனப்பட்டனர். பசு மேய்ப்பவர் கோவினத்தார் நல்லினத்தார் எனப்பட்டனர். நூபுரம் என்பது சிலம்பு. விச்சை என்பது வித்தை, அதாவது கல்வி. காமனின் தம்பி சாமன். இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் கலித்தொகையில் உள்ளது. சிவன் முப்புரம் எரித்தது, மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட அரக்கு மாளிகை, முருகன் சூரபதுமன் போர், இராவணன் கயிலையை பெயர்த்தது, துச்சாதனன் நெஞ்சைப் பிளந்த வீமனின் செயல்கள், அசுவத்தாமன் சிகண்டியை கொன்றது, சூரியனின் மகன் கருணன், ஊர்வசி, திலோத்தமை ஆகியோர் கதை, யயாதி அரசன் கதை, சிவன் தன் சடையில் கங்கையை தாங்கியது போன்ற புராணச் செய்திகள் நிரம்ப இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகையாகும். பாரத கதைகளை மிகுதியும் கூறும் நூல் கலித்தொகை. புராணக் கதைகள் மிகுந்துள்ள ஒரே ஒரு நூலாக கலித்தொகை விளங்குகிறது. மற்றும் பரிபாடலிலும் புராணச் செய்திகள் ஒரு சில இடங்களில் பயின்று வந்துள்ளது. நாடகம் போன்ற காட்சி அமைப்புடைய நூல் கலித்தொகை. இசையோடு கூடிய உரையாடல் அமைந்த நூல் கலித்தொகை ஆகும். ஒன்றன் கூருடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை என்று பாலை பாடிய கடுங்கோ கூறுகிறார். தொழுநோய் பிடித்த பார்ப்பான் தனித்து நின்ற பெண்ணிடம் இச்சகம் பேச அவள் ஏதும் பேசாதிருக்க பேயோ பிசாசோ என இவள் அலறி புடைத்து ஓடினான் என்ற செய்திகள் கலித்தொகையில் உள்ளது. மற்றும் பறைத்தைபால் சென்று மீண்ட தலைவன் தலைவியின் ஊடல் தீர்க்கும் பகுதியாக மருதக்கலி அமைந்துள்ளது. கடலுள் பிறந்தாலும் கடலுக்கு உதவாது முத்து, யாழுள் பிறந்தாலும் யாழுக்கு உதவாது இசை போன்ற வரிகள் கலித்தொகையில் அடங்கியுள்ளன. எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மருப்பு, கலங்கினர் பலர் என்ற வரிகள் ஏறுதழுவுதலை பற்றி கூறுகின்றன. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் போன்ற வரிகள் கலித்தொகையில் உள்ளன. அற்றாம் பார்த்து அல்கும் கடுங்கண் மறவர்தம் கொல்லும் பொருளிலர் ஆயினும் வம்பலர் என்ற வரிகளும், கால்வரை நில்லாக் கடும் களிற்று ஒறுத்தல், யாழ்வரை தாங்கியாங்கு இசை போன்றன கலித்தொகையில் உள்ளன. மடலேறுதல், மார்கழி நோன்பு, தமிழ்ச்சங்கம் போன்ற செய்திகளும் கலித்தொகையில் இடம்பெற்றுள்ளது. இவற்றை கூறக்கூடிய எட்டுத்தொகை நூல்களில் கலித்தொகை சிறந்த நூலாக போற்றப்படுகிறது. கலித்தொகைக்கு நச்சினார்க்கினியர் உரை எழுதியுள்ளார். துன்பம் துணையாக நாடின் அதுவல்லது இன்பமும் உண்டோ எமக்கு என பாலை பாடிய பெருங்கடுங்கோன் சுட்டுகிறார். அறிவு எனப்படுவது பேதையர் சொல் நோற்றல், செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மறைபிறர் அறியாமை போன்ற செய்திகளை நல்லந்துவனார் கூறுகின்றார். என் மகள் ஒருத்தியும் பிறர் மகன் ஒருவனும் தம்முளே புணர்ந்த தாமரி புணர்ச்சியர் என்று பாலை கடுங்கோவும், தம் புகழ் கேட்டார் போல் தலை சாய்ந்து மரம் துஞ்ச என்று நல்லந்துவனாரும் சுட்டுகின்றனர். சுடர்த்தொடி கேளாய் கடைக்கண்ணால் கொல்வான் போல் நோக்கி நகைக்கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன் என்ற வரிகளும் கலித்தொகையில் உள்ளது. இதுவரை எட்டுத்தொகை நூல்கள் வரிசையில் கலித்தொகையை பற்றி இங்கு நாம் ஒரு சில செய்திகளை கண்டோம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஊக்கம்தான் மேலும் மேலும் பல செய்திகளை எங்களை திரட்ட வைக்கும். நன்றி.